பொன்னேரி அருகே வாக்குனந்தா நகரில் திருநாய்கள் தொல்லையால் பொதுமக்கள் கடும் அச்சத்தில் உள்ளனர் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட நாய்கள் சாலையில் செல்லும் மக்களை விருட்டி கடிப்பதாக புகார் என்ற பெயரில் நாய் பிரியர்கள் ஒரே வீட்டில் ஏராளமான நாய்கள் வைத்திருப்பதாலும் பிரச்சினை அதிகரித்துள்ளது செய்தி சேகரிக்க வந்த செய்தியாளர்களுடனும் விசாரணைக்கு வந்த காவலர்களுடனும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது தங்களை பாதுகாக்க அரசு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்

உடனே சொல்றது போறது எல்லாமே நம்மள ஆயா பிரச்சனைலாம் அதுக்குறியாதே எங்கள பேகம் சொல்றதுல அது கட வந்து சார்

இது போட்டு கொடுத்தா விட நமக்கு தாண்டா பாவம் சுற்றிங்க

ஆரே 24 மணி எல்லாமே ஜீவன்தம்மா நான் வந்து உங்க பண்ணல என்ன இதுக்காக பாலகறீங்க எப்ப வந்து அது என்ன நான் அது அடிச்சதா இல்லையா போட்டோ எடுக்கறீங்க

कोड कोड

எனக்கு இப்ப எப்படி கடிசன் செய்யறது தவறுமா

ஒன்னால அடைதா எதெது போறது இங்க வாங்க தரமா போறேன் இங்க போறது யாரு எல்ல பண்ண போறீங்க சொல்ல இங்க வந்து பாருங்க இங்க வந்து பாருங்க நீங்க அசிங்க சிமா கிட்ட பாருங்க வாங்க அம்மா இருங்க சொல்ல மாமா என்னடா போறீங்க எல்லாம் வந்து பாருங்க வாங்க சரி வாங்க

तो पोटा काटले यासारं वर आलंय इकडेला थांबून जरा एक मिनिट थांबून मी आता आपण पुढे जाऊया काय बोलतो यार तो फोन उचलून आला नाही ले पेटी मारणार जीकात पडिरो काय रोड आहे तिकडे अरे कोण आहे செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்